வணக்கம். Dynamic Brain School மூலம் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நான் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்று அதாவது நம்ம பஞ்சபூதங்கள்னால் என்ன, அந்த பஞ்சபூதங்களுடைய என்னென்ன வேலைகள் செய்கிறது என்பதை பற்றி ஓரளவு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், பஞ்சபூதங்கள் அதாவது பிரபஞ்சத்தில் இல்லாத இடமே கிடையாது. பிரபஞ்சம் பூரா பஞ்சபூதங்களால் ஆனது. அதுக்கப்புறம் நம்ம மரம், செடி, கொடி, புழு, பூச்சி, இந்த பரம்பொருள்கள், இந்த ஆடு, மாடு, மனிதர்கள், உயிர் வாழக்கூடிய அவ்வளவு ஜனங்களும், உயிர் வாழக்கூடிய பூச்சிகள் எல்லாமே பரம்பொருள் அவ்வளவும் பஞ்சபூதத்தால் ஆக்கப்பட்டது. இந்த பஞ்சபூதம் இல்லைன்னா யாராலையும் உயிர் வாழவே முடியாது. பஞ்சபூதங்கள் இல்லையா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதுதான் பஞ்சபூதங்கள். உங்களுக்கு நல்லா தெரியும். இது இல்லாமல் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட பஞ்சபூதத்தில் நிலம் தான் நம்ம கீழே இருக்குது, இதில் தான் விவசாயம் பண்ணுறோம், மரம், செடி, கொடி எல்லாமே இருக்குது. இந்த நிலம் இல்லைன்னால் உலகத்தில் எதுவுமே இல்லை. அப்போ நிலம்தான் முக்கியம். பஞ்சபூதத்தில் நிலம்தான் முக்கியம். அப்பேற்பட்ட முக்கியமான நிலத்துலையும் ஒரு சில இந்த நிலம் மேடாக இருக்குது, பள்ளமாக இருக்குது, மலைகளாக இருக்குது, எப்படி எப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு சில நேரத்தில் இந்த நிலத்தில் நிலநடுக்கம், இல்லைன்னா இப்போ இது பூமி உள்ளே போகிறது, பூமி வெளியே வர்றது, இந்த மாதிரி ஒரு சில இயற்கை சீற்றத்தினால ஒரு சில வேலைகள் நடக்குது. அப்போது இந்த கட்டம் ரெண்டாக வெடிச்சிருச்சுன்னா அந்த கட்டடம் கீழே விழுந்துடும், பக்கத்தில் உள்ள கட்டடம் கீழே விழுந்துடும். அப்போ நிலம் என்கிற ஒரு பஞ்சபூதம் இயற்கை சீரழிவினால் எதுவும் பாதிக்கப்பட்டதுன்னா அது பெரும் சீரழிவை வந்து சேரும். அடுத்து நீர் பஞ்சபூதம். நீர் பஞ்சபூதம் அதிகமாக இருக்கிறது கடலில். அப்போ அந்த கடல் ஒரு சில சமயம் இயற்கை சீற்றத்தில் திடீர்னு பெரிய பெரிய அலைகள் வருது, போய் கட்டடங்களில் விழுகுது, உள்வாங்குது. அப்போ நிறைய மாற்றங்கள் வருது. அந்த நீர் பெரிய மலைகள்லேருந்து அருவியாக விழுந்துக்கிட்டு இருக்குது. அது திடீர்னு வற்றி போச்சுன்னா அங்கே பூரா வறட்சி ஆயிடுது. அப்போ நீர் நிறைய முக்கியம். நீர் எப்படி உண்டாகுது? ரெண்டு ஹைட்ரஜன் அணுக்களும் ஒரு ஆக்சிஜன் அணுவும் சேர்ந்து கூட்டு தான் நீர். என்ன, இந்த நீர் இல்லைன்னா உலகத்தில் எந்த வேலையும் நடக்காது. அடுத்து நெருப்பு. பஞ்சபூதத்தில் நெருப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமாகும். நெருப்பு வந்து அனல், அக்னி. இந்த அக்னி இல்லைன்னா எந்த உயிரும் வாழ முடியாது. யாராவது மரம், செடி, கொடி எது இருந்தாலும் வாழ முடியாது. இந்த நெருப்பு பாருங்கய்யா, திடீர்னு தீக்குழம்பாக வெளியே வருது. அதாவது அதாவது ஒரு சில இடங்களில் மேலேருந்து ப்ரெஷர் அதிகமாக வரும்போது கீழே இருந்து அக்னி குழம்பா அக்னியாக வந்து கொட்டுது. இதை கண்ணால் நான் பார்த்துருக்கேன். பப்பா நியூகினியா நாட்டில் ரப்போலுங்கிற ஒரு இடம் இருக்குது. அப்படியே எரிமலை வெடித்து அப்படியே கொம்பளமாக போயிட்டுருக்குது. அப்போது அந்த நெருப்பு அதிகமாகிடுச்சுன்னு அந்த பக்கத்தில் உள்ள எல்லாமே சேதமாயிரும். அங்கே என்னென்னலாம் இருக்குதோ அந்த பக்கத்தில் உள்ள செடி கொடிகள், ஆடு மாடுகள், மனிதர்கள் என்னென்ன இருக்குதோ அவ்வளவும் அந்த இருப்பு நெருப்பு இயற்கை சீற்றத்தில் அதிகமாகிடுச்சுன்னா நிச்சயமாக சேதமாயிரும். அடுத்தது வந்து காற்றுங்கிற பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதம் காற்று இல்லைன்னா நம்மளால் எந்த ஜீவராசிகளும் உயிரே வாழ முடியாது. அப்பேற்பட்ட காற்று நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு சில நேரம் திடீர்னு சூறாவளி, புயல் இந்த மாதிரி வந்துருச்சுன்னா நிறைய சேதங்களை விளைவிச்சிருது. அடுத்த பஞ்சபூதம் ஆகாயம். ஆகாயத்தை நம்ம நிறைய பார்க்க முடியும். இப்படி பார்த்தா அந்த மேலே தெரிகிறது தான் ஆகாயம். ஆகாயத்து கண்ணு கெட்டாத தூரத்தில் இருக்குது. அது என்ன செய்யும், ஒரு சில நேரங்களில் நல்ல ஆகாயம் இல்லைன்னா நமக்கு இந்த உயிரே வாழ முடியாது, எதுவுமே செயல் நடக்காது. ஆனால் அப்பேற்பட்ட ஆகாயம் என்ன செய்யுது, இந்த மேகங்களோட மேகம் மோதும்போது இடி அது இதெல்லாம் வரும்போது சூழ்நிலை, அந்த இடத்துல உள்ள சூழ்நிலை நிறைய பாதிக்கப்படுது. அப்போ ஆகாயம்ங்கிற பஞ்சபூதத்தினாலையும் நமக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது. அப்போது ஒவ்வொரு பஞ்சபூதத்தினாலே நமக்கு லாபமும் இருக்குது, சிரமமும் இருக்குது. இப்போது நம்ம உடம்பு ஒரு பஞ்சபூதம். நம்ம உடம்பு ஒரு மிகப்பெரிய பஞ்சபூதம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ங்கிற அவ்வளவு சேர்ந்த பஞ்சபூதம் இந்த உடம்பு. இந்த உடம்பு எப்படி உலகத்தில் உள்ள எல்லா வேலைகளும் தரையில் தான் இருக்குது. கட்டடங்கள் அது இது எல்லாமே தரையில் தான் இருக்குது. தலையில் தான் கார் போகுது, எல்லாமே தரையில் தான், விவசாயம் அது எல்லாமே நடக்குது. அது மாதிரி இந்த உடம்பு நமக்கு நிலமாக பயன்படுது. இந்த கை, கால், மூக்கு, தலை எல்லாமே இந்த உடம்புல தான் இருக்குது. இந்த உடம்புங்கிற பஞ்சபூதம் நல்லா இல்லைன்னா உடம்புல நிறைய மாற்றங்கள் வரும். நல்ல மாற்றங்கள் நிறைய வர்றதை விட வித்தியாசமான மாற்றங்கள் உடல் பாதிக்கும். அப்போது அந்த உடம்பு நம்ம நிலம்ங்கிற பஞ்சபூதத்தை, அந்த உடம்பத்தை இந்த உடம்பை நல்ல முறையில் நம்ம பாதுகாக்கணும். இப்போ நீருங்கிற பஞ்சபூதத்தை பார்க்குறோம். நீர் இல்லைன்னா நம்ம உயிரே, மனித உடம்பு உயிர் வாழ முடியாது. அப்போ மன உட மனித உடம்புல நீர் எதுன்னா இரத்த ஓட்டம். இந்த இரத்த ஓட்டம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்ல முறையில் ஓடலைன்னா இந்த உடம்புல நிறைய உபாதைகள் வரும். அப்போது கீழேருந்து கழிவு ரத்தம் மேலே போய் நுரையீரலுக்கு போய் சுத்தப்படுத்தப்பட்டு இருதயத்துக்கு போய் இருதயிலேருந்து எல்லா இடத்துக்கும் போய் இந்த இரத்த ஓட்டம் நல்ல முறையில் இருந்தால், இந்த நீர் ரத்தம்ங்கிற நீர் நல்ல முறையில் இருந்தால் உடம்புல எந்த விதமான உடல் உபாதைகளும் வராது. அடுத்து நெருப்பு. நெருப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம உடம்புல தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலு டிகிரி ஃபேரன்கிரேட் உஷ்ணம் இல்லைன்னால் உடம்பு எந்த வேலையும் செய்கிற, அதுக்கு கீழே போச்சுன்னா உடம்பு ரொம்ப குளிர்ச்சி ஆயிரும், அதுக்கு மேலே போச்சுன்னா உடம்பு அதிகமான உஷ்ணமாகி ஜன்னி வந்துடும். அப்போது இந்த உஷ்ணம் அளவோடு இருந்தால் தான் நம்ம உடம்புல நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரத்த கொதிப்பு அது இதுன்னு நிறைய பிரச்சனைகள் வந்து உடல் உபாதைகளாயிரும். அதனால் உஷ்ணத்தை நம்ம அளவோடு கட்டுப்படுத்தி வைக்கணும். அடுத்த பஞ்சபூதம் காற்று. இந்த காற்று வெளியிலிருந்து வரக்கூடிய காற்றில் பிராணவாயு நம்ம மூக்கு வழியாக போய் நுரையீரலுக்கு போய் அங்கே நுரையீரலேருந்து இருதயத்துக்கு போய் அப்படியே உடம்பு பூரா போய் நல்ல எல்லா இடத்துக்கும் போய் கார்பன் டை ஆக்சைடை வெளியே வருது. இந்த காற்று நல்ல முறையில் உள்ளே போய் எல்லா இடத்துக்கும் போய் வெளியே வந்தால் தான் அந்த உடம்பு நல்லா இருக்கும். அப்போ அந்த காற்று அந்த பஞ்சபூதம் நம்ம மூக்கு வழியாக உள்ளே போய் உடம்புல உள்ள எல்லா இடத்துலையும் போய் வெளியே வருது. அப்போ அந்த காற்றுங்கிற பஞ்சபூதம் நல்லா செயல்பட்டால் இந்த உடம்புல எந்த விதமான பிரச்சனைகளும் வரவே வராது. அடுத்த பஞ்சபூதம் ஆகாயம். யா என்னையா உடம்புல எங்கையா ஆகாயம் இருக்குன்னு கூட நீங்கள் கேட்கலாம். இது ஒரு ஒரு அற்புதமான செயல். அப்போது நம்ம மேலே பார்க்குறோம் ஆகாயம் இருக்குது. இப்போ உடம்புல எங்கே ஆகாயம் இருக்குது? ஆகாயம்ங்கிறது வெட்ட வெளி. வெட்ட வெளியைத்தான் நம்ம வந்து ஆகாயம்னு சொல்கிறோம். இந்த உடம்புல தலையில் கபாலம்னு சொல்கிறோம். அந்த கபாலத்துக்கு கீழே மூளை ஒரு திரவத்தில் ஃப்ளோட் ஆகிட்டு இருக்குது, மிதந்துக்கிட்டு இருக்குது. அந்த மூளை மிதக்கிறதுக்கு மேலே மண்டையோட்டுக்கு கீழே கொஞ்சம் இடைவெளி இருக்குது, ஆகாயம். அந்த இடைவெளிக்கு தான் ஆகாயம்ங்கிறோம். அந்த ஆகாயம்ங்கிற இடைவெளி அந்த தலைக்குள்ளே இல்லைன்னா அது ஒன்றுமே ஆகாது. இந்த உடம்பு செயல்படவே செயல்படாது. அப்போ ஆகாயம்ங்கிற பஞ்சபூதம் கண்டிப்பாக நமக்கு தேவை. மண்டையில் ஏதோ அடிபட்டுருச்சுன்னா அப்படியே அங்கே ஓட்டை விழுந்துடும், உடனே ஸ்டாண்ட் ஸ்டில் ஆயிரும், உடனே மூளை பாதிக்கப்பட்டு என் உடம்பு வந்து தேவையில்லாத உபாதைகளுக்கு ஆகும். அப்போது இந்த ஆகாயம்ங்கிற பஞ்சபூதம் நல்ல முறையில் வேலை செய்யணும். அப்போ இந்த உடம்பை நல்லா எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லா வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டே ரெண்டு நிமிடம் ஒதுக்குனா போதுங்கய்யா. அந்த ரெண்டு நிமிடத்தில் ஒரு நிமிடம் பிரபஞ்சத்தை நோக்கி கண்ணை மூடிட்டு மனசுக்குள்ளே என்னுடைய உடம்புல இந்த அஞ்சு பஞ்சபூதங்களில் எந்த சிரமமும் இருக்கக்கூடாது, நல்லா இருக்குது நல்லா இருக்குது, எனக்கு இந்த அஞ்சு பூத பஞ்சபூதங்களை நல்ல முறையில் இயக்கி கொண்டு இருப்பதற்கு நன்றி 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 அப்படின்னு சொல்லி அந்த பிரபஞ்சத்தை நினச்சிக்கிட்டே இருங்க. உங்கள் உடம்புல எந்த கோளாறும் வராது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை கேட்பதின் மூலமும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை கேட்பதின் மூலமும் நீங்கள் என்ன காரியம் செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ அந்த காரியம் நூற்றுக்கு நூறு கண்டிப்பாக செயல்படும். அந்த காரியம் செயல்படுத்திட்டேன்னு நினச்சிக்கிடுங்க, நிச்சயமாக அந்த காரியம் நல்ல முறையில் சக்ஸஸ் ஆகும். மறுபடியும் ஒரு நல்ல நிகழ்வுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.